அன்பார்ந்த நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். புரட்சிக்கவி என்கிற ஒரு காவியத்தில் பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவார், சிரமறுத்தல் வேந்தருக்கு பொழுதுபோக்கும் சிறிய கதை, நமக்கெல்லாம் உயிரின் வாதை என்று. மன்னர்கள் தங்களை எதிர்ப்பவர்களெல்லாம் எப்படி பொழுதுபோக்கைப் போல படுகொலை செய்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய பொருள். அதே போலத்தான் இன்றைக்கு மோடி அரசாங்கம், அமித்ஷா கும்பல் தங்களை எதிர்ப்பவர்களையெல்லாம் படுகொலை செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். இந்தியாவிலே இடதுசாரி தீவிரவாதத்தை ஒழிக்கப் போகிறோம், மாவோயிச தீவிரவாதத்தை ஒழிக்கப் போகிறோம் என்று தினந்தோறும் கொடூரமான வேட்டை பழங்குடி மக்களை வேட்டையாடுகின்றனர். சிறுபான்மை இஸ்லாமிய மக்கள் எந்த தவறும் செய்யாத நிலையிலும் இஸ்லாமியர்கள் என்பதற்காகவே அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், படுகொலை செய்யப்படுகிறார்கள். அப்படித்தான் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஆறு மாவோயிச தீவிரவாதிகளை நாங்கள் படுகொலை செய்து மிகப்பெரிய வெற்றியை ஈட்டிவிட்டோம் என்று அமித்ஷா அறிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஒரு படுகொலையை அரங்கேற்றிய அந்த கிரிமினல்களை பாராட்டியிருக்கிறார். மாவோயிச தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம் என்கிற பெயரால் ஏராளமான பழங்குடி மக்கள் தொடர்ச்சியாக படுகொலை செய்யப்படுகிறார்கள். அப்படி படுகொலை செய்யப்பட்டவர்களிலே ஒரு முக்கியமானவர் மாவோயிஸ்ட் அமைப்பினுடைய பொதுச் செயலாளராக இருந்த கேசவராவ் என்கிற பசவராஜ். அவரை போன்ற வேறு சிலரும் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதைத் தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் தேதி பஸ்தார் பகுதியிலே நான்கு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். இருபத்தி ஆறாம் தேதி மனிஷ் யாதவ் என்பவர் படுகொலை செய்யப்பட்டார். இருபத்தி நான்காம் தேதி ஜார்க்கண்ட் ஜன் முக்தி பரிஷத் என்கிற ஒரு அமைப்பு, மாவோயிஸ்ட் அமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற ஒரு அமைப்பு, அதனுடைய தலைவர் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த பழங்குடி மக்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக போராடி கொண்டிருந்தவர். இப்படி தொடர்ச்சியாக ஆபரேஷன் ககர் என்கிற பெயரால், ஆபரேஷன் ககர் என்றால் இறுதி நடவடிக்கை என்று சொல்லி மாவோயிஸ்டுகளை முற்றாக இந்தியாவிலிருந்து நாங்கள் அழித்தொழிக்கப் போகிறோம் என்று தொடர்ச்சியாக படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவையெல்லாம் பத்திரிகைகளிலே எப்படி செய்தியாக வருகின்றன என்று சொன்னால், மாவோயிச தீவிரவாதிகள் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்று ஒரு பச்சை பொய்யை இந்திய ஊடகங்கள் அனைத்தும் பிரச்சாரம் செய்கின்றன. ஆனால் நடப்பது என்னவென்று சொன்னால், மாவோயிஸ்டுகள் ஒரு சிலர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலும் கொல்லப்பட்டவர்களெல்லாம் அந்த பகுதியிலே காலங்காலமாக வாழ்கின்ற பழங்குடி மக்கள்தான். எப்படி காசாவிலே இஸ்ரேலிய பாசிச பயங்கரவாதிகள் தினந்தோறும் அப்பாவி மக்களை பொது படுகொலை செய்து கொண்டிருக்கிறார்களோ, அதே போலத்தான் இன்றைக்கு ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஸ்தார் போன்ற பகுதிகளிலே தினந்தோறும் மக்கள் வேட்டையாடப்படுகிறார்கள். மாவோயிஸ்டுகளை ஒழிப்பது என்கிற பெயரால் முழுக்க முழுக்க அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை ஒழித்து அந்த பகுதி முழுவதையும் கைப்பற்றுகின்ற மிகப்பெரிய தேச துரோக நடவடிக்கையை தான் இன்றைக்கு அவர்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதியிலே நிராயுதபாணியாக இருக்கக்கூடிய அப்பாவி பழங்குடி மக்களை வேட்டையாடுவதற்கு பல்லாயிரக்கணக்கான மத்திய படைகள் அங்கே குவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த படைகள் நக்சல் வேட்டை என்கிற பெயரால் தினந்தோறும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பழங்குடி மக்களை கொத்து கொத்தாக கைது செய்து கொண்டு வந்து அவர்களை மிரட்டி அவர்கள் அந்த பெண்களை வல்லுற செய்து குழந்தைகள் முதியவர்களை கொடூரமாக வதைத்து இறுதியாக அவர்களை படுகொலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி காடுகளில் வாழும் பழங்குடி மக்கள் அவர்களை படுகொலை செய்வதற்கு இந்த கொடூரமான நடவடிக்கைகளை தாண்டி ஒரு எதிரி நாட்டின் மீது யுத்தத்தை தொடுப்பதைப் போல இஸ்ரேலிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ட்ரோன்களை பயன்படுத்தி அந்த ட்ரோன்களில் ஆயுதங்களையும் வெடிமருந்துகளையும் அனுப்பி கொல்லுகிறார்கள். மாவோயிஸ்டுகளை கொல்லுகிறோம் என்கிற பெயரால் நீங்கள் ஆளில்லாத விமானத்தில் ஆயுதங்களை அமைத்து அனுப்பி வெடிக்கச் செய்தால் அந்த ஆளில்லாத ட்ரோன்களுக்கு யாரை தெரியும்? பழங்குடி மக்கள் யார், மாவோயிஸ்டுகள் யார் என்று அவர்களுக்கு அந்த ட்ரோனுக்கு வந்து வேறுபடுத்தி பார்க்க தெரியுமா? அப்போது ஆளில்லாத ட்ரோன்களை அனுப்பி படுகொலை செய்கிறார்கள் சொன்னால் அதனுடைய நோக்கம் என்ன? மாவோயிஸ்டுகளை வேட்டையாடுவது என்கிற பெயரால் அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை ஒழித்து கட்டுவது தான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அப்போ இதற்குத்தான் அவர்கள் இலக்கு வைத்திருக்கிறார்கள். அண்மையில் தொடர்ச்சியாக அமித்ஷா பேசுவதை நாம் கேட்டிருக்கிறோம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இந்தியாவிலே மாவோயிச தீவிரவாதத்தை நாங்கள் முற்றாக ஒழித்து விடுவோம் என்று தேதியை தீர்மானித்திருக்கிறார்.
அப்போது ஒரு தேதிக்குள்ளே நாங்கள் எல்லாரையும் ஒழிக்கப் போகிறோம்னு சொன்னால் அது எப்படி நடக்கும்? ஏன் இப்படி ஒரு தேதியை தீர்மானிக்கிறார்கள்? வேறு எதுக்காக தீர்மானிச்சிருக்கிறாங்கன்னா, வேலையில்லா திண்டாட்டத்தை இத்தனை நாட்களுக்குள் ஒழிப்போம், லஞ்சத்தை இத்தனை நாட்களுக்குள் ஒழிப்போம், வறுமையை இத்தனை நாட்களுக்குள் ஒழிப்போம், இப்படி ஏதாவது மக்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகளை ஒரு கால இலக்கு வைத்து அவர்கள் ஏதாவது ஒழிப்பதற்கு திட்டமிடுகிறார்களா? அது இல்லை. ஆனால் பழங்குடி மக்களையும் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுகின்ற அமைப்புகளையும் அவர்களுக்கு ஆதரவாக நிற்கின்ற மாவோயிஸ்டுகளையும் ஒழிப்பதற்கு கால நிர்ணயம் ஏன் செய்திருக்கிறார்கள்? இப்போ இந்தியா, இப்போ காஷ்மீரில் பாகிஸ்தானால் ஊக்குவிக்கப்படுகின்ற பயங்கரவாதிகள் வருகிறார்கள் என்று தொடர்ந்து பிரச்சாரம் செய்கிறார்கள். அதில் உண்மையும் இருக்குது. ஆனால் அந்த ஜெய்ஷ் இ முகமது லஷ்கர் இ தோய்பாவையோ நாங்கள் இத்தனை நாளுக்குள் ஒழிப்போம் என்று அதற்கு ஏதாவது கால நிர்ணயம் இருக்கிறதா? ஆனால் பயங்கரவாதிகள் எதிரிகள் என்று சொல்லப்படுகிறவர்களுக்கு கூட கால நிர்ணயம் கிடையாது. ஆனால் உள்நாட்டிலே பழங்குடி மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகின்ற மாவோயிஸ்டுகளை நாங்கள் ஒழிப்பதற்கு நாள் குறித்திருக்கிறோம் என்று சொன்னால் இதற்கு என்ன பொருள்? அங்கே இருக்கக்கூடிய அந்த சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பஸ்தார் போன்ற பகுதிகளிலே இந்த தண்டகாரண்ய பகுதி என்று சொல்லப்படுகின்ற அந்த வளமான இயற்கை வளங்களும் கனிம வளங்களும் நிறைந்திருக்கிற அந்த பகுதியிலிருந்து பழங்குடி மக்களை முற்றாக அப்புறப்படுத்தினால்தான் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை, இரும்பு தாது, தகரத்திற்கான தாது, நிலக்கரி, இன்னும் ஏராளமான கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்கு நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு அதானியும் அம்பானியும் இதுபோன்ற பன்னாட்டு முதலாளிகளும் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இனியும் காத்து கொண்டிருப்பதற்கு தயாராக இல்லை. உடனடியாக அந்த இடங்களெல்லாம் அவர்கள் கைக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். அதற்காகத்தான் நாள் குறித்து இந்த வேட்டை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, எதிர்ப்பவர்கள் அனைவரையும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி, மோடி கும்பல் தங்களை எதிர்ப்பவர்கள் அனைவரையுமே இன்றைக்கு தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்த தொடங்கி இருக்கிறார்கள். அதனால தான் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இன்றைக்கி பழங்குடி மக்களை வேட்டையாடுவது, பழங்குடி மக்கள் எப்படி வேட்டையாடப்படுகிறார்கள் என்கிற உண்மை நிலவரம் இன்னும் வெளி உலகத்திற்கு தெரிய தெரிவதில்லை. அது எந்த பத்திரிகைகளிலும் பேசுவதும் இல்லை. அங்கே என்ன செய்கிறார்கள்? நக்சலைட்டுகளை வேட்டையாடுகிறோம், நக்சல் வேட்டை என்கிற பெயரால் முழுக்க முழுக்க பல்லாயிரக்கணக்கான ஆயுதப்படைகளை கொண்டு வைத்து கொண்டு அப்பாவி பழங்குடி மக்களை கொத்து கொத்தாக அள்ளி கொண்டு வந்து வைத்து கொண்டு மிரட்டுவது, சரணடைய வேண்டும் என்று வற்புறுத்துவது, சரணடையாவிட்டால் நாங்கள் சிறையிலே போட்டு வதைப்போம், கொல்லுவோம் என்று மிரட்டுவது, இப்படித்தான் கடந்த பத்து ஆண்டுகளில் ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களை இவர்கள் மிரட்டி சரணடைய வைத்திருக்கிறார்கள். சரணடை வைத்திருப்பது மட்டுமல்ல, சரணடை வைத்திருக்கிற அவர்களை அவர்களில் பலரை பொறுக்கி தேர்ந்தெடுத்து ஒரு தனியாக ஒரு படையை கட்டி அந்த பழங்குடி மக்களுடைய நலனுக்கு எதிராக செயல்படுகின்ற ஒரு துரோக கும்பலை உருவாக்குகிறார்கள். பழங்குடி மக்களை பழங்குடி மக்களை வைத்தே கொல்லுகின்ற ஒரு வேலையை இப்போது செய்கிறார்கள். அப்படி உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அமைப்பு தான் அது. கடந்த காலத்திலே உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் சல்வா ஜுடும் என்கிற ஒரு அமைப்பு. அது முழுக்க முழுக்க டாட்டாவுக்காக, டாட்டாவினுடைய நிதியில் உருவாக்கப்பட்ட அமைப்பு. அது சட்டவிரோதமான அமைப்பு என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததற்கு பிறகு இப்போது மாவட்ட சேம படை என்கிற பெயரால், டிஸ்ட்ரிக்ட் ரிசர்வ் கார்டு என்கிற பெயரால் இப்படி சரணடை சரணடைந்தவர்களை கொண்டே ஒரு படையை உருவாக்கி அந்த பழங்குடி மக்களுக்கு எதிராக மாவோயிஸ்டுகளை காட்டிக் கொடுக்கின்ற துரோகச் செயலை செய்வதற்கான உளவாளிகளை உருவாக்குகின்ற வேலையை இன்றைக்கு மோடி அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்து வருகிறது. அது மட்டும் இல்லை, இந்த வேட்டை ஆடுவது என்பது மாவோயிச தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம் என்கிற பெயரால் ஒரு பக்கம் அப்பாவி மக்களை கொல்வது என்பது மட்டுமல்ல, அந்த கொலையில் அரசாங்கத்தினுடைய பணத்தையும் இவர்கள் பங்கு போட்டுக் கொள்கிறார்கள். அண்மையிலே கொலை செய்யப்பட்ட மாவோயிஸ்ட் அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் பசவராஜுக்கு ஒரு கோடி ரூபாய் அவர்கள் விலை வைத்தார்கள். அவரை கொலை செய்ததற்கு பிறகு அந்த தொகை முழுவதையும் இந்த ஆயுதப்படைகளும் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபிக்காரனும் பங்கு போட்டுக்கிறான். அதே போல் மனிஷ் தி யாதவ் அவருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் விலை வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ யாராவது சுட்டு கொன்றுவிட்டு அவர்களுக்கு இவ்வளவு விலை என்று அவர்களே தீர்மானிக்கிறார்கள். அந்த பணத்தை பூரா சிஆர்பிஎஃப்பும் மற்ற மற்ற ஆட்களும் பங்கு போட்டுக் கொள்கிறார்கள். இப்படி மனித உயிர்களை கொன்று, அப்பாவி மக்களை, சொந்த நாட்டு மக்களை கொடூரமாக கொன்று அந்த கொலை செய்ததற்கு மிகப்பெரிய பரிசு என்கிற பெயரில் அரசாங்க பணத்தையும் இந்த கும்பல் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய கொடூரங்கள் இன்றைக்கு அரங்கேறி கொண்டிருக்கின்றன. நண்பர்களே, இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை என்று சொன்னால், சட்டத்தின் ஆட்சி என்பதெல்லாம் அரசை எதிர்ப்பவர்களுக்கு சட்டத்தின் ஆட்சி என்பது கிடையாது. அரசாங்கத்தின் திட்டங்களை, மக்களுக்கு விரோதமான திட்டங்களை யார் எதிர்த்தாலும் அவர்களை கொல்லலாம். கொல்வதற்கு ஒரே ஒரு செய்தியை சொன்னால் போதும், இவர்களெல்லாம் மாவோயிச தீவிரவாதிகள், மோடியை எதிர்ப்பவர்கள், மோடியை கொலை செய்த கொலை செய்ய திட்டமிட்டார்கள் என்று ஒரு பொய்யை சொல்லலாம். அதே போல இவர்கள் தேசத்திற்கு எதிரானவர்கள், வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் என்று ஒரு பொய்யை சொல்லி இவர்களெல்லாம் மாவோயிச தீவிரவாதிகள், நகர்ப்புற நக்சல்கள் என்ற ஒரு பொய்யை பரப்பி சட்டத்தின் படி எந்த நடவடிக்கை எடுக்காமல் வதைக்கலாம், கொல்லலாம் என்கிற நிலையைத்தான் இன்றைக்கு அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். நண்பர்களே, இன்னைக்கு பகல்காமில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட அந்த பயங்கரவாத நடவடிக்கைக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே ஒரு மோதல் வந்ததை நாம் எல்லாம் அறிவோம். அந்த மோதல் மூன்று நான்கு நாட்களிலே முடிவுக்கு வந்தது. எப்படி முடிவுக்கு வந்தது? அந்த மோதலை தொடங்கும் போதே வெளியுறவுத்துறை அமைச்சர் அறிவிக்கிறார், நாங்கள் வந்து உங்களுடைய இடத்தை தாக்கப் போகிறோம், பயங்கரவாதிகளுடைய இடத்தை தாக்கப் போகிறோம் என்று முன்கூட்டியே பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கு தகவல் கொடுத்தாராம். ஓர் எதிரி நாட்டுக்கு கூட தகவல் கொடுத்து விட்டு தான் இவர்கள் தாக்குகிறார்கள். ஆனால் பழங்குடி மக்களை வேட்டையாடுவதற்கு, நிராயுதபாணியாக இருக்கக்கூடிய மக்களை வேட்டையாடுவதற்கு எந்த முன்னறிவிப்பும் கிடையாது, எந்த எச்சரிக்கையும் கிடையாது. ரகசியமாக போய் அவர்களெல்லாம் உயிரோடு பிடித்து கொன்றுவிட்டு நாங்களில் மோதலில் கொன்றோம் என்று ஒரு பொய்யை சொல்லுகிறார்கள். நண்பர்களே, பாகிஸ்தான் தாக்குதல், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே முரண்பாடு வந்ததற்கு பிறகு உடனடியாக பாகிஸ்தானுடைய இராணுவ அதிகாரி, Director General of Military Operations, உடனே இந்தியாவினுடைய டிஜிஎம்ஓவுக்கு ஃபோன் பண்ணாராம். ஐயா, நாங்கள் வந்து நம்ம மோதலை நிறுத்திக் கொள்வோம் என்று சொன்னாராம். உடனே வந்து இந்தியாவினுடைய டிஜிஎம்ஓ சரி மோதலை நிறுத்திக் கொள்வோம் என்று அவர்கள் ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டுக் கொண்டார்களாம். அப்போ பாகிஸ்தான் தான் இந்தியாவுக்கு பெரிய எதிரி, அவர்கள் தான் பயங்கரவாதத்துக்கு பணம் கொடுக்கிறார்கள், ஊக்கப்படுத்துகிறார்கள், பயிற்சி அளிக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டிவிட்டு அந்த பாகிஸ்தான் கேட்டுக்கொண்ட உடனே வந்து போர் நிறுத்தம் செய்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் மாவோயிஸ்டுகள் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம், பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வருகிறோம் என்று அறிவித்ததற்கு பிறகும் கூட அந்த பேச்சுவார்த்தைக்கான அழைப்பை நிராகரித்துவிட்டு தினந்தோறும் படுகொலைகளை அரங்கே அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் மோடி அமித்ஷா கும்பலுடைய உண்மையான நோக்கம் என்ன? பாகிஸ்தானை எதிரி என்று காட்டுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே யாரை யாரை எதிரியாக வைத்து இன்றைக்கு வேட்டையாடுகிறார்கள்? தன்னுடைய சொந்த நாட்டு மக்களை எதிரியாக வைத்து கொண்டு வேட்டையாடுகிறார்கள் என்பதைத்தான் நாம் இன்றைக்கு நாம் கண்முன்னாலே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனங்கள் நடந்ததற்கு பிறகும் அந்த பழங்குடி மக்கள், பழங்குடி பெண்கள், இப்போ மற்ற மாநிலங்களில் ஒரு பெண் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டால் அது பெரிய செய்தியாக விவாதிக்கப்படுகிறது, பெரிய செய்தியாக வந்து பேசப்படுகிறது, கண்டனம் தெரிவிக்கப்படுகிறது, அதெல்லாம் சரிதான். ஆனால் இன்றைக்கு அந்த தண்டகாரண்ய பகுதிகளிலே தினந்தோறும் அந்த மக்கள், பழங்குடி பெண்கள் அனுபவிக்கின்ற கொடுமையை வெளி உலகம் கண்டுகொள்வதில்லை, வெளி உலகத்துக்கு வருவதும் இல்லை, அதை பற்றி யாரும் கவலைப்படுவதும் இல்லை. இப்போ இடதுசாரிகள்லாம் நிறையா இருக்கிறோம், இடதுசாரி ஒற்றுமை, இடதுசாரி ஐக்கியம் எல்லாம் நிறைய பேசுகிறோம். ஆனால் இன்றைக்கு இவ்வளோ பெரிய கொடூரம் அரங்கேறி கொண்டிருக்கின்ற போது பகல்கான் சம்பவத்திற்கு பிறகு பாகிஸ்தானுக்கு பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான முரண்பாட்டில் எல்லா கட்சிகளும் மோடி ஆதரிக்கின்றன. தேசபக்தி வந்து பொங்கி வழியுது. ஆனால் சொந்த நாட்டு மக்கள், உள்நாட்டு மக்கள், அப்பாவி மக்கள், ஏதுமற்றவர்கள், நிராயுதபாணியாக இருக்கிற இருக்கிற மக்கள் இப்படி கொடூரமாக கொல்லப்படுவதை கண்டும் காணாமல் தானே இந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. இப்போ திடீர்னு வந்து சிபிஐ, சிபிஎம், சிபிஐ எம்எல், தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் மட்டும் ஏதோ வருகின்ற ரெண்டாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப் போவதாக சொல்லியிருக்கிறார்கள். அது ஒரு பேருக்கு ஒரு பேருக்கு அவர்கள் வந்து உண்மையிலேயே இந்த ஜனநாயக விரோதமான நடவடிக்கையை உளப்பூர்வமாக கண்டிக்கிறார்களா என்று நான் நம்பவில்லை. ஏன்னா இந்த மாதிரி கண்டனம் தெரிவிக்கவில்லை என்று சொன்னால் ஒரு இடதுசாரி ஆதரவு சக்திகளுடைய ஆதரவை நாம் இழக்க நேரிடும் என்கிற காரணத்தினால் அவர்கள் செய்கிறார்கள் என்று தான் எனக்கு தோன்றுகிறது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதுவும் கூட தமிழ்நாட்டில் தான், வேறு எந்த இடத்துலையும் பெரிய அளவுக்கு அதற்கு எதிர்ப்பு வந்ததாக எனக்கு நான் பார்க்கவில்லை. அதே நேரத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி தமிழ்நா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மார்க்சிய லெனினிய அமைப்புகளும் கூட எதுவும் செய்யாத கையறு நிலையிலே தான் இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இடதுசாரி ஐக்கியம், இடதுசாரி ஐக்கியம், நக்சல்பாரி பாதை தான் ஒரே பாதை என்று ஒரு பக்கம் கிளிப்பிள்ளை போல பேசிக்கொண்டே இந்த கொடூரமான மனித படுகொலையை, இந்த உள்நாட்டு மக்கள் மீது நடத்தப்படுகின்ற இந்த கொடூர வன்முறையை ஒன்றுபட்டு எதிர்ப்பதற்கு கூட நாதியற்றவர்களாக இன்றைக்கு அந்த மக்கள் இருக்கிறார்கள். குரல் எழுப்புவதற்கு வலிமையற்றவர்களாக இன்றைக்கு மார்க்சிய லெனினிய அமைப்புகள் கூட சிதறி சின்னாபின்னமாகி ஒன்றுமில்லாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் வருந்தத்தக்க நிலை. ஆக இப்படி அப்போது அரசியல் கட்சிகள், மார்க்சிய லெனினிய இயக்கங்களே இந்த கையறு நிலையில் இருந்தால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சமூகம் எப்படி இருக்கும்? அந்த சமூகமும் ஜனநாயக உணர்வற்ற நிலையில் தான் இருக்கும். ஜனநாயக உரிமைகளை பற்றி பேசுபவர்கள், ஜனநாயக அமைப்புகள், மனித உரிமை ஆணையங்கள், உச்ச நீதிமன்றம், இப்படி மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஏராளமான அமைப்புகள் இருக்கின்றன. யாரும் இதை பற்றி பேசுவதே கிடையாது. அப்போது அரசியல் இயக்கங்கள், ஜனநாயக இயக்கங்களே ஜனநாயக உணர்வற்ற நிலையில் இருக்கும்போது, அது கொடுமைகளை எதிர்த்து போராடுவதற்கு வல்லமையற்று இருக்கும்போது இந்த சமூகம், இந்த மக்கள் சமூகம் மட்டும் எப்படி வந்து பொங்கி எழுந்து போராடும்? இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அவலமான நிலை. இந்த அவலமான நிலையில்தான் எல்லா பொய்களையும் ஊடகங்கள் வாயிலாக பரப்பி ஏதோ மாவோயிச தீவிரவாதம் தான் இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய எதிரி என்பதைப் போல் அவர்கள் கட்டமைக்கிறார்கள். உண்மையிலேயே மாவோயிச மாவோயிஸ்டுகளை ஒழிப்பது அவர்களுடைய நோக்கம் அல்ல. அந்த தண்டகாரண்ய பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் அத்தனை பேரையும் ஒட்டுமொத்தமாக அழித்துவிட்டு அந்த பகுதிகளை கார்ப்பரேட் முதலாளிகள் கையிலே ஒப்படைப்பது தான் இன்றைக்கு மோடியினுடைய ஒரே திட்டம். அவை எப்படி ஒரு தேச துரோக திட்டத்திற்கு மாவோயிச தீவிரவாதம் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதை இந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய கொடுமை. ஆனால் இன்றைக்கு கூட இந்த நிலைமை எல்லோரையும் அவர்கள் மோடி அமித்ஷா கும்பல் இன்றைக்கு ஒரு புதிய கதையாடலை உருவாக்கி இருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், அரசாங்கத்தை எதிர்ப்பவர்கள், அரசாங்கத்தின் மக்கள் விரோத திட்டங்களை எதிர்ப்பவர்கள், அந்த திட்டங்களால் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு ஆதரவாக செயல்படுபவர்கள் அனைவரையும் இன்றைக்கு மாவோயிஸ்டுகள் என்று முத்திரை குத்தலாம். நகர்ப்புறங்களிலே போராடுகின்ற அறிவுஜீவிகளை நகர்ப்புற நக்சல்கள் என்று முத்திரை குத்தி பயங்கரவாத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தின் கீழ் காலவரை இல்லாமல் சிறையில் வைக்கலாம் என்று முழுக்க முழுக்க ஒரு பாசிச ஒடுக்குமுறை இன்றைக்கு நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள் மீது நடத்தப்படுகிறது. இந்த நிலையிலும் கூட பாசிச சக்திகளை இந்த அமித்ஷா, ஆர்எஸ்எஸ், பாஜக என்கிற அந்த கொலைகார கும்பலை அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு அல்லது அவர்களை மதிப்பிழக்கச் செய்வதற்கு, அவர்களுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டுவதற்கு ஒரு ஒன்றுபட்ட போராட்டத்தை நடத்துவதற்கு, இந்த ஒரே ஒரு புள்ளியில் கூட ஒன்றிணைவதற்கு இன்றைக்கு மார்க்சிய லெனினிய இயக்கங்கள் பெரிய அளவிலே முன்முயற்சி எடுக்கவில்லை என்பதுதான் சோகமான நிலை. குறைந்தபட்சம் இந்த ஒடுக்குமுறைகளை நம்முடைய சொந்த நாட்டு மக்கள் இவ்வளவு அவலங்களை அனுபவிக்கின்ற போது, இவ்வளவு கொடூரங்களை அனுபவிக்கின்ற போது அதற்கு எதிரான வலுவான குரலை எழுப்பவில்லை என்று சொன்னால் அதைப்போல தேச துரோகம் வேறொன்றும் இருக்க முடியாது என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்த அவலமான நிலை, இந்த கொடூரமான இந்த பாசிச ஒடுக்குமுறையாளர்களுக்கு எதிரான ஒரு வலுவான போராட்டத்தை இனியாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மார்க்சிய லெனினிய இயக்கங்களும் ஜனநாயக இயக்கங்களும் எடுக்குமா என்ற எதிர்பார்ப்போடு தான் எங் எங்களைப் போன்றவர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். நன்றி.